அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வருஷம் பிறக்கும் போதுமே பாபா வங்காவினுடைய கணிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே ஆவலோடு காத்துட்டு இருப்பாங்க. அதாவது இந்த பாபா வங்கா அப்படின்னு சொல்றவங்க பல வருஷத்துக்கு முன்னாடியே பல கணிப்புகளை சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த உலகத்துல அடுத்தது இதுதான் நடக்கும் அப்படின்னு பல ஆயிரம் வருடத்துக்கு பின்னாடி கூட என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. இருந்தாலும் ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதுமே பாபா வங்காவினுடைய கணிப்புகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த வகையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குறிப்பா தங்கத்தினுடைய விலை குறித்த அவருடைய கணிப்பு, அது மட்டும் இல்லாம ஏலியன்ஸ் பத்தியெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பல தகவல்கள் இப்போ பகீர் கிளப்பிட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். அப்படி பாபா வங்காவினுடைய அடுத்தடுத்த கணிப்புகள் என்ன இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். குறிப்பா இந்த மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள், இந்த கணிப்புகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இதன் மேலெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? இதே போல இந்த தீர்க்க தரிசனம், அதாவது நடக்கக்கூடியதை முன்கூட்டியே சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க யாரையாவது பார்த்துருக்கிறீங்களா, வியர்ந்திருக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கா? என்னால இந்த பிரச்சனையில இருந்து மீள முடியுமா அப்படின்னு தெரியல, நான் வந்து இங்க நோய்வாய்ப்பட்டிருக்கேன், வீட்டுல எப்ப பாரு சண்டை சச்சரவு, இந்த மாதிரிலாம் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். பல்கேரியா நாட்டை சேர்ந்த பாபா வங்கா உலக புகழ் பெற்ற தீர்க்கதரிசியா கருதப்படுறார் அப்படின்னு சொல்லலாம். பால்கன் நாட்டினுடைய nostradamus அப்படின்னு கூட இவரை சொல்லலாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வரை தன்னுடைய எண்பத்தி நாலாவது வயதுல உயிரிழக்கிறாங்க. பார்வை மாற்றுத்திறனாளியாக இந்த பாபா வங்கா இருந்தாங்க. ஐந்தாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஆண்டு வரையிலான நிகழ்வுகள் இவங்க கணிச்சு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம். அதாவது இப்போதான் இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரப்போகுது. அதுல ஐந்தாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் நிகழ்வுகளை பாபா வங்கா கணித்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டினுடைய இறுதியிலும் பாபா வங்காவினுடைய கணிப்பு குறித்து நீண்ட விஷயங்கள் நாம பேசப்படுவது உண்டு. அமெரிக்காவில் நடந்த சில சம்பவங்கள், இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் அவர்கள் சொன்னது நடந்திருக்கு. அதாவது அவங்க சின்னதாக சொன்ன விஷயங்கள் பெரிய அளவில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சமூக வலைதளங்கள்லையும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாபா வங்காவினுடைய கணிப்புகள் அப்படின்னு சொல்லி நிறைய தகவல்கள் உலாவிட்டு இருக்கு.
அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல பெரிய போர் ஒன்று தொடங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு பாபா வங்காவினுடைய கணிப்பு சொல்லியிருக்கு. குறிப்பாக மோதல் ஏற்படக்கூடியதாகவும் உலக நாடுகளின் எல்லைகளை மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பூமிக்கு வெளியே இருக்கக்கூடிய உயிரினங்களோடு மனிதர்கள் முதன்முறையாக தொடர்பு கொள்வாங்க அப்படின்னு பாபா வங்கா கணித்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய விண்கலம் பூமிக்குள்ள நுழையக்கூடும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியதாக கூட எடுத்துக்கலாம். பாபா வங்கா கூறியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல முக்கியமா அதாவது இந்த மாதிரி போர் விஷயங்கள் இதெல்லாம் நமக்கு ரொம்ப பயமுறுத்தக்கூடியதா இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். முன்பு கணிக்கப்பட்ட விஷயங்கள் இப்படித்தான் அவர்கள் சொன்னபடி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால தான் இதற்கும் இப்படி பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதே போல முக்கியமாக பண வீக்கம் அதிகரித்து பல நாடுகளினுடைய கரன்சி மதிப்பு வீழ்ச்சி அடையும் அப்படின்னும், முக்கிய வங்கிகள் பிரச்சனைகளை சந்திக்கும் அப்படின்னும், தங்கத்தினுடைய விலை இதுவரை இல்லாத உச்சத்தை தொடலாம் அப்படின்னும் கணித்திருக்காங்க. பூமியில எட்டு சதவீத நிலப்பரப்பு கடுமையான நில நிலநடுக்கம், வெள்ளம், எரிமலை வெடிப்பு இது மாதிரியான பாதிப்புகளை சந்திக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி பாபா வங்காவினுடைய கணிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் குறியீடாகவே இருக்கும் அப்படின்னும், மேலும் அவர் எழுதி வைத்ததுல நிறைய எழுதி வைக்காததால நிறைய விஷயங்கள் இப்போ தெரியறதில்ல அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சுவாரஸ்யமான தகவல்கள் மட்டுமே இதுல எடுத்துக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்றாங்க. என்னதான் இதெல்லாம் கசப்பான விஷயங்களா நமக்கு இருந்தாலும், பயம் பயமுறுத்தக்கூடிய வகையில இருந்தாலும் பாபா வங்காவினுடைய கணிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிடம் என்ன கேட்டுட்டு போகணும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர்கள் சொன்ன நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பூகம்பங்கள், எரிமலை வெடிப்பு, தீவிர வானிலை நிகழ்வுகள் அப்படின்னு நிறைய விஷயங்களை இவங்க சொல்லி கணிச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் இந்த பல்கேரியாவை சேர்ந்த கண் கண்கள் தெரியாத தீர்க்கதரிசியான பாபா வங்கா பால்கனுடைய nostradamus அப்படின்னு கூட அழைக்கப்பட்டாங்க. தன்னுடைய வினோதமான தீர்க்க தரிசனங்களால் இவர் கடந்த கடந்த தலைமுறையும் எதிர்கால சந்ததியையும் கவர்ந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பிட்டு பாபா வாங்காவினுடைய கணிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை சீற்றங்களை தாண்டி இந்த ஒரு பொருள் உருவாக போகிறது அப்படிங்கிற வரைக்கும் அவங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏஐ தொழில்நுட்ப வளர்ச்சியில ஒரு திருப்பு முனையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதா இருக்கு. இயந்திரங்கள் மனிதர்களுக்கு உதவுவது மட்டும் அல்லாம முக்கிய துறைகள்ல ஆதிக்கம் செலுத்த தொடங்கலாம். இதனால வேலை வாய்ப்பு வேலைவாய்ப்பு பிரச்சனைகள், நெறிமுறை சிக்கல்கள் மற்றும் மனித உறவுகளினுடைய இழப்பு பற்றிய கவலைகளை எழுப்புகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ஏஐ ஒருங்கிணைப்பின் விரைவான வேகம் அவருடைய எச்சரிக்கை பலிக்க வாய்ப்பு இருந்ததாக சொல்லப்பட்டது. வேற்று கிரகவாசிகளோடு மனித குலத்தினுடைய முதல் உண்மையான தொடர்புக்கான சாத்தியக்கூறுகளை கூறுகளை அவர் கணித்திருந்தாங்க. ஒருவேளை இது உண்மையானா அது மனித குலத்தினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. குறிப்பிட்டு துல்லியமாக பாபா வாங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பரில் வேற்று கிரகவாசிகளோடு தொடர்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது பூமியினுடைய வளிமண்டலத்தில் நுழையக்கூடிய ஒரு பெரிய விண்கலத்தை விரி விவரிக்கிறது அப்படின்னு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில். இந்த மாதிரியான இந்த கணிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உண்மையா பொய்யா, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனாலும் இந்த மாதிரியான பாபா வாங்காவினுடைய கணிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு ஒரு உதாரணமாக அவங்க சொன்னாங்க, இது நடந்தது அப்படிங்கிற வகையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே போல் ஏஐ வந்து பல்வேறு துறைகளில் நுழைய ஆரம்பிச்சிருக்கு இப்போவே. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் செயற்கை நுண்ணறிவு வேற்று புதிய எல்லைகளை தொடும் அப்படின்னு பாபா வாங்கா சொல்லியிருக்காங்க. முக்கிய முடிவுகள், தொழில் சார்ந்த முடிவுகளையும் கூட இந்த ஏஐ எடுக்க ஆரம்பிக்குமா. மனிதர்களுடைய வாழ்க்கையும் கூட ஆதிக்கம் செலுத்த தொடங்கும் அளவுக்கு இந்த ஏஐ வளர்ச்சி அடைந்து நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நம்ம என்னெல்லாம் நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். ஏற்கனவே தங்கம் விலை அப்படிங்கிறது தான் மக்கள் அனைவரும் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயமா இருக்கு. என்னதான் நம்ம வாங்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்தாலும் கூட தற்போது இந்த தங்கம் விலையானது இவ்வளவு வீழ்ச்சி அடைந்திருக்கிறது, இதற்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்க நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் இதனுடைய சூழ்நிலை உச்சத்திற்கு தான் செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒருவேளை இதெல்லாம் உண்மையா, இப்படி நடக்குமா அப்படிங்கிறத இவர்கள் சொன்னது தீர்க்க தரிசனம் உண்மையாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிற அளவுல தாங்க இந்த விலை மாற்றங்கள்லாம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த உலகத்துல மிகப்பெரிய இடப்பெயர்வுகளும் சமூக மாற்றங்களும் அடுத்த ஆண்டு நடக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முக்கியமா தொழில்நுட்ப வளர்ச்சி, சுற்றுச்சூழல் மற்றும் அரசியல் நெருக்கடிகளால அடுத்த ஆண்டு மிகப்பெரிய அளவுல மக்கள் தங்களுடைய சொந்த இடங்களை விட்டு வெளியேறுவாங்க. இதனால கலவரம் நடக்கவும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு கூட நிறைய சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த பாபா வாங்காவினுடைய கணிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் மிக பெரும் ஒரு நிகழ்வுகளை சொல்லக்கூடியதா இருக்கு. அது வந்து சாதாரணமா ஒரு நாட்டுக்கு ஒரு மக்களுக்கு அப்படி இல்லாம முக்கியமா உலகத்திற்கே சொல்லக்கூடிய ஒரு கணிப்பாக இருந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பாபா வங்காவினுடைய கணிப்புகளை பற்றிய நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.